கடலில் மூழ்கிய டைட்டானிக் கப்பலில் இருந்து மீட்கப்பட்ட பாக்கெட் வாட்ச் ஒன்று கோடிக்கணக்கில் ஏலத்தில் விற்பனையாகியுள்ளது. சென்ற நூற்றாண்டின் மிகப்பெரிய கப்பல் விபத்தாக கருதப்படுவது டைட்டானிக் கப்பல் கடலில் மூழ்கியதுதான். 1912ஆம் ஆண்டு ஏப்ரல் 10ஆம் தேதி இங்கிலாந்தின் சவுதாம்டனில் இருந்து டைட்டானிக் கப்பல் அமெரிக்காவின் நியூயார்க்கிற்கு கிளம்பியது. அன்றைய உலகின் மிக பிரம்மாண்ட சொகுசு கப்பலாக அறியப்பட்டது டைட்டானிக் தான். துரதிருஷ்டவசமாக அட்லாண்டிக் பெருங்கடலில் சென்று கொண்டிருந்த போது டைட்டானிக் கப்பல் பனிப்பாறையில் மோதி மூழ்கியது. இந்த விபத்தில் கிட்டத்தட்ட 1500 பேர் உயிரிழந்தனர். அதன் பின்னர் நடைபெற்ற மீட்பு நடவடிக்கைகளில் பல்வேறு பொருட்கள் கடலில் அடியாழத்திலிருந்து வெளியே எடுத்து வரப்பட்டன. அதில் ஒன்றுதான் 18 கேரட் தங்கத்தால் செய்யப்பட்ட பாக்கெட் வாட்ச். டைட்டானிக் கப்பலில் பயணித்த ஐசிடோர் ஸ்ட்ராஸ் என்பவருக்கு சொந்தமான இந்த கடிகாரம் அவருடைய 43வது பிறந்த நாளில் பரிசாக வழங்கப்பட்டிருக்கிறது. விபத்தில் ஸ்ட்ராஸ் மரணமடைந்த நிலையில் அவருடைய வாட்ச் மீட்கப்பட்டது. தற்போது ஏலத்திற்கு வந்த இந்த வாட்சை ஒருவர் 1.78 மில்லியன் யூரோ, அதாவது இந்திய மதிப்பில் சுமார் 18 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியுள்ளார். இதுவரை ஏலத்தில் விற்பனையான டைட்டானிக் நினைவு பொருட்களிலேயே அதிக விலைக்கு விற்பனையானது இந்த பாக்கெட் வாட்ச் தான் என ஏலத்தை நடத்திய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது மட்டுமல்லாமல் ஐடா ஸ்ட்ராஸ் எழுதிய கடிதம் 1,00,000 யூரோவுக்கும், டைட்டானிக் பயணிகளின் பட்டியல் 1,04,000 யூரோவுக்கும், டைட்டானிக்கிலிருந்து மீட்கப்பட்டவர்கள் கப்பலின் மீட்பு குழுவுக்கு வழங்கிய தங்க மெடல் 86,000 யூரோவுக்கும் விற்பனையாகியுள்ளது. டைட்டானிக்கிலிருந்து மீட்கப்பட்ட இந்த பொருட்கள் மொத்தமாக 3 மில்லியன் யூரோ, அதாவது இந்திய மதிப்பில் 30 கோடியே 83 லட்சத்திற்கு விற்பனையானதாக ஏலத்தை நடத்திய நிறுவனம் தெரிவித்துள்ளது. 113 வருடங்களாக டைட்டானிக் கப்பல் அட்லாண்டிக் கடலின் ஆழத்தில் புதைந்து கிடந்தாலும் இந்த நினைவு பொருட்கள் அதன் பிரம்மாண்டத்தை, வரலாற்று சோகத்தை வரலாறு முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்கப் போகின்றன.